அடர்ந்த காட்டு பகுதியிலிருந்து கிடைக்கும் இந்த நெல்லிக்காய் ரொம்ப இனிப்பும் மற்றும் துவர்ப்பும் சுவையாக சுவை உள்ளதாக இருக்கும். இது ரொம்ப கசப்பாக இருந்தால் சாப்பிட்டுட்டு த ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா இனிப்பாக இருக்கும். ஆனால் எல்லா நெல்லிக்காய் விட கசப்பு நெல்லிக்காய் ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது இந்த நெல்லிக்காய் ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இருமல், சளி அந்த மாதிரி நோ இருந்தால் கூட இது சாப்பிட்டுட்டு வந்தால் அது குறையும். செரிமான சக்தி உள்ளது. வாந்தி, மலச்சிக்கல் கூட இது சரி பண்ணும். குடல் புண்ணு, குடல் வாய்வு இதை போல் உள்ள தொந்தரவெல்லாம் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நீங்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த நெல்லிக்காவில் இருக்குது. பல மருத்துவ குணம். இப்போது தற்போது பல புக்கு ஆராய்ச்சி பண்ணி இந்த நெல்லிக்காவில் ப நல்ல சரியான மருத்துவ குணம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி இப்போ நமக்கு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அந்த காலத்தில் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த நெல்லிக்காவை பற்றி இப்போ தெரிகிற விவரம், மருத்துவ விவரம் அப்போ தெரியாது. தெரியாமையே மக்கள் வந்து இது குழந்தைங்களா இருக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பில் ஊற வச்சு சாப்பிடுவாங்க. எப்போவும் இந்த நெல்லிக்காய் சீசனில் எப்போவும் விடாமல் இவங்க இது ஒரு அப்போல்லாம் பேக்கரி ஐட்டமெல்லாம் ஜாஸ்தி கிடைக்காது, தின்பண்டங்கள் வெளியே கிடைக்காது. இது பல பலருக்கும் இது தெரிஞ்ச விஷயம். அந்த காலத்துலலாம் பேக்கரி ஐட்டமோ தின்பண்டமோ நினச்ச நேரத்தில் கிடைக்காது. அதனால் அவங்க என்ன இந்த மாதிரி நெல்லிக்கனி, இலந்த பழம், நவல் பழம் இந்த மாதிரி சீசனுக்கு கிடைக்கிற பழமெல்லாம் ரொம்ப அற்புதமாக போற்றி வாங்கி சாப்பிடுவாங்க. கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த நெல்லிக்காய் சீசனில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கங்கே இந்த மோர் கடைங்களில் உப்பில் போட்டு வச்சுருப்பாங்க இந்த நெல்லிக்காவை. அப்போ அந்த நெல்லிக்காயை வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் யாராவது வீட்டில் அதிகமாக கிடச்சிச்சின்னா வாங்கி உப்பில் ஊற வைப்பாங்க. அந்த உப்பில் ஊற வச்ச நெல்லிக்காவை எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அதாவது தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அப்போ ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்கவுங்க வீட்டில் ஊற வச்ச உப்பு நெல்லிக்காவை கொண்டு வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி இந்த நெல்லிக்காவை நெல்லிக்காய் சீசனில் விடாமல் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஒரு ஒரு கா ஒரு நெல்லிக்காவா ரெண்டு நெல்லிக்காவா இல்லை, அவங்கவுங்க எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொண்டு வந்து அவ்வளோக்கு அவ்வளோ சாப்பிடுவாங்க. அப்போ அதோட மருத்துவ குணம் எவ்வளோ இருந்திருக்கும் அந்த காலத்தில். அந்த காலத்தில் எவ்வளோ ஆரோக்கியம் இருந்திருக்கும். இந்த இன்றைக்கி சொல்கிறாங்க இந்த நெல்லிக்காவில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குன்னு. ஆனால் அந்த காலத்தில் மருத்துவ குணம் தெரியாமையே இந்த பழத்தை அப்படி விரும்பி சாப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து இயற்கை தந்த அற்புதம். இதை பற்றி சித்தர் நிறைய புத்தகத்துலேயும் நிறைய சித்தர் பதிவேட்டில் தான் உள்ளதாக இப்போ நிறைய அறிக்கை வெளியிட்டுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாமையே நம்மோட பயணம், அதாவது நம்ம ஆரோக்கியத்திற்கு நம்மோடு பயணிச்சுட்டு வந்திருந்த பெரிய பொக்கிஷம் இது.